Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன வாக்கு கொடுக்கிறார்? நான் உனக்கு முன்னே போய். நம் ஆண்டவர் என்ன, நமக்கு முன்னே போய் எல்லா காரியங்களும் நமக்கு முன்பாக போகிறவர் ஒருவர் உண்டு. ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில இருக்கிற கோணலானவர்களை தேவன் செவையாக்குவார். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கோணலானவைகளை தேவன் செவையாக்குவார். இந்த நாளையும் கர்த்தர் உங்களோட பேச விரும்புகிறார். அன்பு தேவஜனமே, கர்த்தர் முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவார். இன்றைக்கு அநேக சிக்கல்களோட பிரச்சனைகளோட அநேக நம்ம வாழ்க்கை பயணத்துல பார்த்தீங்கன்னா அநேக பல்வேறு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கு அநேக பிரச்சனைகளும் சிக்கல்களும் கொண்டதாய் நம்ம வாழ்க்கை இருக்கலாம். குடும்பத்துல, வேலை ஸ்தலத்துல இருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கை பயணத்துல பயணம் செய்கிற நம்ம இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு? நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். நமக்கு முன்னே அவர் செல்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் நமக்கு முன்னே செல்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வசனத்தின் படி பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்ம வாழ்க்கையில முன்னே போகிறவரா இருக்காரு. இன்றைக்கும் நம் வாழ்க்கையில கர்த்தர் முன்னே போகணும். ஹல்லேலூயா சொல்லுங்க. என் வாழ்க்கையில என் கர்த்தர் முன்னே போகணும். நம்ம முன்னாடி என்ன இருக்குது? கோணலானவைகளை கர்த்தர் செவையாக்குவேன் வாக்கு பண்ணுகிறார். அநேக காரியங்களை நம்ம கண் கூட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அநேக 5 ஆண்டுகளுக்கு முண்டா அரசியல் காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்யும்படி ஆட்சி மாற்றப்படுது. 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றப்படுது. அந்த ஆட்சி மாற்றப்படும் போது பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் பட்டணங்களில், கிராமங்களில், நகர்ப்புறங்களில் அநேக மாற்றங்கள், சாலை காரியங்கள், மேம்பால காரியங்கள், கட்டுமான பிரிட்ஜ் கட்டுமான காரியங்கள்லாம் பார்ப்போம். அப்படி இல்லையா, ஒரு தலைவர்கள், ஒரு ஆட்சியாளர் வருகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த சாலை வழிகளை பழுது பார்த்து பராமரிக்கிற பணி நடக்கும். சாலை வழிகளை பழுது பார்த்து பராமரிக்கும் வழிகள் நடக்கும். ஏன் ஆட்சியாளர்கள் கடந்து வராங்க, கடந்து போனாங்கன்னா இப்படிப்பட்ட பாதைகள் அவங்க கடந்து செல்லும்படி இந்த காரியங்கள் எல்லாம் இத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இல்லை ஒரு தலைவர் வராங்கன்னா பார்த்து ஐயோ நம்மக்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இந்த காரியங்களெல்லாம் அவர் இந்த வழியாக தான் போகிறாரு, அந்த வழியாக தான் போகிறாருன்ட்டு அவர் போகிற வழி வரைக்கும் அந்த சாலை பாதுகாப்பு பராமரிப்பு சீராக இருக்கணும். ஏன் ஒரு தலைவர்களுக்கே அப்படிப்பட்ட காரியங்களை ஒரு ஜாக்கிரதையாய் செய்வார்களானால் இன்றைக்கும் நீங்கள் கர்த்தர் நம்மளை எப்படி பார்க்குறாரு? ஒரு தலைவர்களை போல பார்க்கிறார். இன்றைக்கும் மனுஷனுடைய பார்வையில் ஒரு தலைவர் தான் அவர். இந்த பக்க தலைவர் வராரு, ஆட்சியாளர் வராரு, ஒரு பெரிய அதிகாரியை வச்சுக்கோங்களே, ஆட்சியாளர் வராரு, ஈவன் முதலமைச்சரை வச்சுக்கோங்க, ஐயா வராரு இந்த பக்கம், இந்த சாலை பாதுகாப்பு பராமரிப்பு பணியெல்லாம் ஏன் இப்படி இருக்கு, நம்மளை கொஸ்டின் கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு அவர் வருகிற நாள் அறிஞ்சு இந்த பராமரிப்பு காரியம், பழுது பார்க்குற காரியங்கள் எல்லாம் செவனே நடக்கும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை என்னை எப்படி பார்க்குறாரு? ஒரு ஆட்சியாளர்களாக கர்த்தர் பார்க்கிறார். இந்த பூமியை ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சியாளராக கர்த்தர் நம்மளை பார்க்கிறார் அன்பு தேவஜனமே. அதனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன் வாழ்க்கையில் இருக்கிற கோணலானவைகளை கர்த்தர் பழுது பார்த்து, கர்த்தர் பழுது பார்ப்பார். கர்த்தர் கோணலானவைகளை செவையாக்கும்படி கர்த்தர் முன்பாக போவார். ஹல்லேலூயா. எவ்வளோ விலையேறு பெற்ற பாக்கியம் நீங்கள் உங்களுக்கு எனக்கு தேவன் கொடுக்குற பாக்கியம். நீங்களும் நானும் கர்த்தர் பார்வையில் ஆட்சியாளர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆட்சியாளர்களாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் கோணலானவைகள்னு இருக்குது அப்படின்னா என்ன? கர்த்தர் நமக்கு போவார். போயிட்டு என்ன பண்ணுவார்? நம்ம வாழ்க்கை இருக்க மலைகளையும் குன்றுகளையும் சமப்படுத்துவேன், நான் உன் வழியை ஆயத்தப்படுத்துவேன். அவர் போய் நமக்கு முன்பாக இருக்கிற மலைகளையும் குன்றுகளையும் அவர் என்ன பண்ணுவார்? சமன்படுத்துவாராம். நான் உன் வழியை ஆயத்தப்படுத்து, நான் உனக்கு வழியை ஆயத்தப்படுத்துவேன். என் மகன் கடந்து வரணும், என் மகள் கடந்து போகணும். இன்றைக்கு அநேக வாழ்க்கையில இந்த மலைகள் குன்றுகள் பார்த்தீங்கன்னா தடைகளாக இருக்கலாம், தாமதங்களாக இருக்கலாம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில எத்தனை தடைகள் இருக்கலாம், தாமதங்களாக இருக்கலாம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியங்களை செய்யவிருக்கிறார். என்ன? செவைப்படுத்துவேன், நேராக்குவேன், நேராக்குவேன். கர்த்தர் சொல்றாரு, செவைப்படுத்துவேன், சமன்படுத்துவேன், நேராக்குவேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறாரு. எங்கள் வாழ்க்கையில கோரேசுக்கு அன்றைக்கு கொடுத்த வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற, தரை மட்டமாக்குவேன், தடைகளை நீக்குவேன், தடைகளை நீக்குவேன். மலைகளாக இருந்தாலும் அதை உடைப்பேன், குன்றுகளாக இருந்தாலும் அதை நொறுக்கி போடும்படி உங்களுக்கு தேவன் வழியை ஆயத்தப்படுத்துவார். சொல்லுங்க, எனக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய வழி, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் எல்லாவற்றையும் நீக்கும்படி கர்த்தர் உங்கள் வழியை கர்த்தர் இந்த நாள் ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்துவார். எப்படி? கர்த்தர் நமக்கு முன்பே போனால் நமக்கு வழி ஆயத்தப்படும். எங்கள் வாழ்க்கையில் இந்த புதிய நாளையும் இந்த புதிய கிருபைகளும் வந்திருக்கிற அன்பு தேவஜனமே, ஆண்டவரே என் வழியில் நீங்கள் முன்பே போகுங்கப்பா, உங்கள் சமூக கடந்து போகட்டும்ப்பா. நீங்கள் முன்னே போனீங்கன்னா என் வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளும் நீங்க ஆண்டவரே, கோணலானவைகளை சீராக்கும் ஆண்டவரே. அப்பா சீரற்ற காரியங்களை சீராக்குகிற கர்த்தரும் புறப்பட்டு செல்லுங்கப்பா. என் வழிகள் இருக்கிற எல்லா தடைகளை அகற்றுங்கப்பா, எல்லா சிரமங்களையும் மாற்றுங்க ஆண்டவரே. நீங்கள் கேட்பீங்கன்னா இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாள், ஒரு அதிசயத்தின் நாள், தடைகளை நீக்குகிற ஒரு நாள், உங்கள் சிரமங்களை, சிக்கல்களை, பிரச்சனைகளை மாற்றுகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்துருக்க அன்பு தெய்வஜனமே. அநேக காரியங்கள்லையும் இந்த 15வது ஆண்டுக்குள்ளே நாங்கள் கடந்து வந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த விசுவாச திருச்சபை தேவன் கொடுத்த தரிசனத்தின்படி அநேக சிரமங்கள், அநேக பிரச்சனைகள், அநேக தடைகளை அநேக சிரமங்கள் இருந்தது, அநேக தடைகள் இருந்தது. எல்லாவற்றையும் தேவன் அகற்றி, எல்லாவற்றையும் அகற்றி கர்த்தர் முன்னே போய் இந்த கோணலானவைகளை செவ்வையாக்குனதுனால தேவன் கொடுத்த தரிசனத்தின்படி திட்டத்தின்படி கர்த்தர் இன்றைக்கும் கோணலானவைகளை செவ்வையாக்கி கரடுமுரடானவைகளை கர்த்தர் சமமாக்கி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தின்படி கர்த்தர் இந்த 15 ஆண்டு காலையும் அநேக பிரச்சனை சிக்கல்களை கர்த்தர் சிரமங்களை மாற்றி தடைகளை மாற்றின கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வார்த்தை கொடுக்கிறார். உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றுவேன் மகளே, சிரமங்களை மாற்றுவேன், உன் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை மாற்றுவேன், மலை போன்றிருக்கிற பிரச்சனைகளை மாற்றுவேன், குன்றுகளை போல இருக்கிற பிரச்சனைகளை மாற்றுவேன், நான் உனக்கு வழியை ஆயத்தப்படுத்துவேன், உன் வாழ்வையை கர்த்தர் செவ்வையாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. நாம நன்றாய் வாழணும்னா நம்ம வாழ்வில் இருக்க எல்லா கோணலான பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் மாறும்போது தான் நம்ம நன்மையாய் வாழ முடியும், ஆசீர்வாதமாய் வாழ முடியும், சந்தோஷமாய் வாழ முடியும், சுகமாய் வாழ முடியும். ஹல்லேலூயா. மேன்மையாய் கர்த்தர் சொல்றாரு, எல்லாவற்றையும் சீரமைப்பார். நம்ம ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் நான் சீரமைப்பேன், எல்லாவற்றையும் நேராக்குவேன், மேன்மையாக்குவேன், மென்மையாக்குவேன் கர்த்தர் வாக்கு கொடுத்துருக்கார். இந்த வாக்கு தத்த வார்த்தையை சொல்லி இந்த நாள் ஜெபிங்க. அன்பு தேவஜனமே, உங்க வாழ்க்கையில தடைகளை நீக்குகிற கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போவேன் என்று வாக்கு பண்ணார். முற்பிதாக்களுக்கு முன்பாக சென்ற தேவன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சென்ற தேவன், அவர்களுக்கு முன்பாக இருக்கிற சிரமங்களை தடைகளை நீக்கும்படி எல்லா யோர்தான கர்த்தர் மாற்றினார். எரிகோவுல விழ செய்தார். செங்கடலை இரண்டாய் பிளந்த கர்த்தர் தாமே உங்களுக்காய் எனக்காய் என்ன கோணலானவைகளா இருந்தாலும் கர்த்தர் அதை சீரமைப்பார், அதை மேன்மைப்படுத்துவார், அதை நேராக்குவார். ஹல்லேலூயா. எல்லா சிரமங்களை அகற்றுகிற கர்த்தர், தடைகளை அகற்றுகிற கர்த்தர் சீரமைச்சு கொடுப்பார். நீ சீர்படும்படி, உன் வாழ்க்கையில ஒரு சீர்பெறும்படி, நீ சீர்பெற்று வாழும்படி கர்த்தர் சீரமைக்கிற கர்த்தர் உங்களோடு கூட உண்டு. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தையின்படி சீரற்ற நிலைமையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையை என் தேவன் முன்னே போய் சீரமைக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்ப்பா. எல்லா சிரமங்களையும் மாற்றுகிற கர்த்தர், தடைகளை மாற்றுகிற கர்த்தர், துன்பங்களை பிரச்சனைகளை மாற்றி பிள்ளைகளோட வாழ்க்கையை நீர் சீரமைப்பேன் என்று வாக்கு கொடுத்துருக்கிறீங்களப்பா. அப்படியாண்ட ஒரு சீரில்லாத காரியங்கள், சீரற்ற நிலைமையில இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவீராக ஜெபிக்கிறோம்ப்பா. அது மனுஷர் மூலமா இருந்தாலும்ப்பா, எல்லா பொல்லாத வல்லமையின் மூலமா இருந்தாலும், எங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகளா இருந்தாலும் என் கர்த்தரை இந்த நாள் மாற்றுகிற கர்த்தர், சீரமைக்கிற கர்த்தர் என்னை சீர்பெறும்படி செய்வீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, சீரற்ற வாழ்க்கையில சீரமைக்கும்படி, சீர்பெற்று நீங்களும் நானும் வாழும்படி இன்றைக்கு முன்பாக சென்ற கர்த்தருக்கு நன்றியோடு சொல்லி கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தி இந்த நாளில் துவங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a blessed day.